Hello friends, welcome to DKlifestyle. DK Lifestyleல இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மதுரை கல்யாண வீட்டு சிக்கன் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, தோசை, இட்லி, முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு வந்து சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே இதை தான் விரும்பி கேட்பாங்க. ஒரு முறை செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் வந்து ஆயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதில் சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய் போட்டு நம்ம வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துடலாம். பொன்னிறமாக பொரியட்டும். இப்போ பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எடுத்து வச்சக்கூடிய 2 மீடியம் சைஸ் ஆனியனை வந்து சேர்த்துக்கிறேன். ஆனியன் வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு நான் சேர்த்துக்கிறேன். கூடையே பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கொஞ்சோண்டு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்து நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு முறை இந்த மாதிரி கிரேவி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் பிரியாணிக்கெல்லாம். அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய 2 மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். இப்போது 4 முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு சேர்த்து நம்ம செஞ்சோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்து நம்ம எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதெல்லாம் ஆறட்டும். நான் வேற ஒரு மிக்சி சாடிக்கு மாற்றிட்டு இது நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நான் அதே கடாயில் 2 டீஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அப்போ இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள், மஞ்சப்பொடி, எல்லாம் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இதுலேயே சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுக்கக்கூடிய சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ½ கேஜி சிக்கன் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனில் வந்து எந்த தண்ணியும் நம்ம ஊற்றக்கூடாது. ஏன்னா சிக்கன்லேருந்தே தண்ணி விடும், அதுவே வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா வந்து புரட்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான உப்பு வந்து இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வச்சுருக்கலாம். அப்போ தான் வந்து சிக்கன்லேருந்து தண்ணி வரும், நல்லா வேகும். பாருங்கள், சிக்கன்லேருந்து தண்ணி விடுது. இப்போது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம அந்த மசாலாவை மிக்சிலேருந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை. சிக்கன்லேருந்து வர்ற தண்ணி மட்டும்தான் அதிலே வெந்துருச்சு நல்லா. இப்போது நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கேர்டு சேர்த்துக்கிறேன். கேர்டு சேர்த்து செய்யறதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. சிக்கன் உள்ள எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வேகணும். அதுக்கப்புறம் நான் அரைச்சி வச்சுக்கக்கூடிய மசாலாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த இடத்துல நீங்கள் வந்து உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. சூப்பரான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கறதுக்கே சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம ஊற்றிருக்க ஆயிலெலாம் பாருங்கள் பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலையை தூவி விட்டுக்கலாம். பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இதை சப்பாத்தியோட பிரியாணியோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். பிரியாணி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த கிரேவி வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DK லைஃப்ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.